Welcome back our channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசண்டாக நம்ம ஜீ தமிழ்லேருந்து சூப்பரான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அந்த ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜீ தமிழை சின்ன திரையில் மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு போயிட்டுருக்க நம்ம சன் சிங்கர், அதுக்கப்புறம் சீரியலில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு, ஸோ இந்த மாதிரி ஆடிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு சென்னையில். கண்டிப்பாக உங்களுக்கான அந்த அட்ரஸ் வந்து இந்த ஒரு வீடியோவில் நான் வந்துட்டு ஒரு ஃபோட்டோவாக வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அதை வந்து நோட் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு அங்கே வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு ஆக்டர் ஆகலாம் அண்ட் சிங்கர் ஆகலாம். இந்த ஒரு அப்டேட்டை தான் இப்போது சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க நம்ம தீபா அவங்க. தீபா மட்டும் இல்லாமல் சீரியல் ஆக்ட் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் சன் சிங்கரில் இப்போது பாடிட்டுருக்க சீனியர்ஸ், ஜூனியர், இவங்க எல்லாமே வந்து இந்த விஷயத்தை பதிவிட்டிருக்காங்க சோஷியல் மீடியாவில். இந்த ஒரு சூப்பரான அப்டேட்டு தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க நம்ம ஆக்ட்ரஸ். அதுக்கப்புறம் இப்போதைக்கு ஸ்டோரி என்ன போய்கிட்டு இருக்கு சீரியல் அப்படின்னு பார்த்தா, தீபா வந்துட்டு மலையிலேருந்து நம்ம ஐஸ்வர்யா தள்ளிவிட்டு அங்கேருந்து தீபா வந்து எங்கே தான் போனாங்க அப்படின்னே தெரியலை. அவங்கள வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து தீபாவா வந்து கீதா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இப்போ உள்ளே வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் ஸ்டோரி எப்படி இருக்குன்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம மெகா ஆடிஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ சிலர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இவங்க எல்லாருமே சீரியலுக்காக தேர்ந்தெடுக்கப்படுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக திறமை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரியான கே எப்படி வந்துட்டு யார் யாரெல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒரு சின்ன அப்டேட் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த ஒரு அப்டேட் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.